வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு சனி பகவான் வக்ரத்தன்மை அடை போகிறார் பதிமூன்றாம் தேதி ஜூலை மாதத்திலிருந்து. இந்த வக்ர தன்மையை எப்போ நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி நவம்பர் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி நான்கு நாட்களுக்கு அந்த சனி பகவான் தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொண்டு வக்ரத்தன்மையை பெறுகிறார். அந்த வக்ரத்தன்மை பெறும்போது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய மாற்றங்கள், சில பேருக்கு தொழில் ரீதியாக வருமானம் ரீதியாக நிறைய இடைக்கால பிரச்சனைகள், தற்காலிகமான பிரச்சனைகள் இந்த சனி பகவான் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அதெல்லாம் எப்படி நிவர்த்தி ஆக போகுது, இந்த வக்ரத்தன்மை அடையும் போது என்னென்ன மாற்றங்கள் செய்தா உங்களுக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும் அப்படின்றதுதான் இந்த பதிவுல தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த ஒவ்வொரு பதிவுலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியில உங்களுக்கு ஒரு பரிகாரம்ன்றது இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர் வக்ரம் அடைகிறார் அப்படின்றாலே அதுல ஏதாவது ஒரு சின்னதா நம்ம ஒரு கோயிலோடைய வழிபாடு சொல்லியிருப்போம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனல்ல முதன் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசி என்பர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி வக்ரம் அடைகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்றது உங்களுடைய முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், உங்களுடைய குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், ஒருவர் மீது இருக்கக்கூடிய பாசத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இது எல்லாமே இந்த ஐந்தாம் இடமான இந்த இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதுல அந்த சனி பகவான் வக்ரம் அடைகிறாரு அப்படின்ற போது இந்த விருச்சிக ராசி என்பர்கள் எப்போதுமே படபட படபடன்னு செய்யக்கூடிய ஒரு செயல்கள் எல்லாம் அதிகமாக இருக்கும். அதே சமயத்துல ஒரு வேலையை கொடுத்தோம்னா ஒரு அஞ்சே நிமிஷம் தான் அந்த வேலையை செய்வாங்க. அதுக்கு மேல அவங்களால அந்த வேலையை இழுத்து போட்டு செய்யறது, அந்த வேலைய ஒரு ரெண்டு நாளா செய்யறது, இந்த கதையே இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு கிடையவே கிடையாது. படபடன்னு செய்வாங்க, அதே சமயத்துல கரெக்டாவும் இருக்கும். அதே நேரத்துல அந்த இழுபறியா செய்யறவங்களை கண்டாலே இவங்களுக்கு பிடிக்காது. என்ன இது ஒரு பத்து நிமிஷத்துல செய்யக்கூடிய வேலையை இவ்வளவு நேரமா செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியாக அந்த வேலையில எப்போதுமே சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையிலயும் சரி ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. என்ன சுறுசுறுப்பு இருந்த பிரயோஜனம், ஏன் நாங்க தான் நல்லா ஏமாறுறோம், நாங்க தான் நல்ல ஒரு இழப்புகளை சந்திச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். உடல் ரீதியான ஒரு தொந்தரவுகள் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பொதுவாகவே இருக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு எட்டாம் இடம்ன்றது இந்த விருச்சிக ராசி. அதனால உடல் தொந்தரவுகளுக்கு இவர்களுக்கு பஞ்சமே இருக்காது. அந்த உடல் தொந்தரவுகள் எல்லாம் சட்டை பண்ணிக்கவே மாட்டாங்க. ரொம்ப அசால்ட்டா பெரிய பெரிய அளவுக்கு வியாதிகள் இருந்தாலும் அந்த பெரிய வியாதியெல்லாம் மைண்ட்ல போட்டு குழப்பிக்கவே மாட்டாங்க. ஆனா மற்ற ராசி அன்பர்கள் எல்லாம் பாருங்க, ஒரு சின்ன தலைவலி வந்தா கூட பொறுத்துக்கவே மாட்டாங்க. ஐயோ எனக்கு என்னமோ ஆயிப்போச்சு, தலையில என்னமோ ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரியாக தான் பெரிய அளவுக்கு அந்த தொந்தரவுகளை குடும்பத்தாருக்கு கொடுப்பாங்க. ஆனா விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்கிற இடத்துல வீட்டுல பாத்தீங்கன்னா இவர்களுக்கு பெரிய வியாதியே இருக்கும். ஆனா அதெல்லாம் வெளியில பெரிய அளவுக்கு காமிச்சிக்கவே மாட்டாங்க. மாத்திரையை போடுவாங்க. அந்த மா மருந்தே பாத்தீங்கன்னா இவர்களுக்கு ஒரு உணவு மாதிரி வேளா வேளைக்கு இவ்வளவு மருந்து எடுத்துக்கலைன்னா இவர்களுடைய உடம்பே ரன் ஆகாது. அந்த அளவிற்கு ஒரு வியாதி தொந்தரவுன்றது இவர்களுக்கு அதிகமாக இருக்கும் ஜென்ரலாவே. இந்த மாதிரியான அமைப்பு இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் ஐந்தாம் இடம் வக்ரத்தன்மை பெறக்கூடிய அந்த சனி பகவான் குடும்பம் ரீதியாக சில சிக்கல்களில் இருந்து விடுதலை அளிக்கக்கூடிய ஒரு நேரம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா கணவன் மனைவி தம்பதியர் ஒரு செவன்டி ஃபைவ் செவன்டி ஃபைவ் ரேஞ்சில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது date of birth seventy five to எயிட்டிஸ்ல இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த காலகட்டம் பிரியக்கூடிய ஒரு தருணம். எவ்வளவு வருஷம் அந்த குடும்ப வாழ்க்கையை நடத்திட்டு அதுல வெறுப்பை சந்தித்து இப்போ அதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. நைன்டிஸ்ல இருக்கக்கூடியவர்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த குடும்பம் சம்பந்தப்பட்ட உறவுகள்ல பெரிய அளவுக்கு இவங்களுக்கு ஈடுபாடே இருக்காது. பெரிய அளவுக்கு அந்த ஒரு குடும்பத்துல இப்படி அந்யோன்யமா இருக்கணும், பெரிய அளவுக்கு நம்ம அந்த குடும்பத்தோட சார்ந்து இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமே இருக்காது. எதுக்கெடுத்தாலும் சட்டுன்னு கோவப்பட்டு வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குடும்பத்தினால இந்த பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அந்த குடும்பம் மூலமாக சில நிவர்த்திகள்ன்றது கண்டிப்பா கிடைக்கும். ஒரு வேதனையை அனுபவித்து அந்த வேதனையை சாதனையாக மாற்றக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த சனி வக்ர காலகட்டம் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. அடுத்து பண தட்டுப்பாடுகள் நிறைவில்லாமல் இருக்கும், அதாவது குறைவில்லாமல், அதாவது பண தட்டுப்பாடுன்றது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடிக்கடி வந்து போகக்கூடிய ஒரு விஷயம்தான். அதாவது அடுத்த மாசத்துல உங்களுக்கு பெரிய ஒரு கமிட்மெண்ட் வருது அப்படின்ற பட்சத்துல அப்பதான் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நீங்க ஏதாவது ஒரு செலவு பண்ணிட்டு வந்திருப்பீங்க. அதுக்குள்ள எப்படியாவது நம்மளுக்கு வருமானம் வந்துரும் அப்படின்னு நினைச்சு நீங்க பண்ணுவீங்க. ஆனா கடைசி நேரம் வரைக்கும் அந்த திக்கு திக்குன்னு ஒரு பயம் இருந்துகிட்டே, ஒரு ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். அந்த அண்டர் ப்ரெஷர்லயே இருக்கும்போது அந்த வருமான நெருக்கடியை முழுமையாக அனுபவித்து அதுல இருந்து ரிலீவ் ஆகக்கூடியவர்கள் தான் இந்த விருச்சிக ராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அந்த பண தட்டுப்பாடுன்றது இந்த காலகட்டம் வராது. வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னா வேலையை விட்ட உடனே வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல வேலை விட்டுட்டாலும் உங்களுக்குன்னு சில அந்த ஆஹ் பழைய கம்பெனில இருந்து வரக்கூடிய அந்த செட்டில்மெண்ட் அமௌண்ட்ன்றது கொஞ்சம் நிறைவா இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க வேலை பார்த்ததுக்காக கிடைக்கக்கூடிய ஒரு தொகைன்றது கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மனசு திருப்தி அடையக்கூடிய ஒரு நிலையில தான் இருப்பீங்க. அதனால பண தட்டுப்பாடுன்றது இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு வராது. தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஆர்டர்ஸ் எடுத்து எடுத்து கேன்சல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. விருச்சிகராசி அன்பர்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, ஆர்டர்ஸ் எடுப்பாங்க, இவங்களுக்கு பிடிக்கலன்னா கேன்சல் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த தொழில்ல ரொம்ப ஒரு கேர்லெஸோட வேலை செய்யக்கூடியவர்கள் தான் இந்த விருச்சிக ராசி என்பர்கள். ஏன்னா அந்த தொழில் ஸ்தானத்திற்கு உண்டான அதிபதி சூரியன். அந்த சூரியன் பாத்தீங்கன்னா ரொம்ப பவரா இருக்கும் தான். ஏன்னா இவர்களுடைய ராசி அதிபதியும் அந்த செவ்வாயின்றதுனால அந்த தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியும் அந்த சூரியன் ரெண்டுமே சேரும் போது ரொம்ப ரொம்ப அதிகாரம் மிக்க செயல்படுவாங்க. ரொம்ப சீப்பான ஆர்டர்ஸ் எல்லாம் எடுக்கவே மாட்டாங்க. ரொம்ப பெரிய வேல்யூபிள் ஆர்டர்ஸ் தான் எடுப்பாங்க. அந்த மாதிரியா இருக்கக்கூடிய இந்த இடத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அதிகப்படியாக ஆர்டர்ஸை கேன்சல் பண்ணிக்கிட்டே வருவீங்க. அதிலெல்லாம் இருந்த சில வருமானங்கள் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நேரம் இந்த காலகட்டம். அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டீங்க. எங்கேயாவது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானம் வரணும், தொழில நல்ல ஒரு எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு முயற்சி எல்லாம் நல்லா ஈடுபடக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஒரு பார்ட்டுன்றது இந்த காலகட்டம் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா நான்காம் இடத்துல ராகு, ராகுன்றது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை கொடுக்கக்கூடியவர். அடுத்து சனி பகவானும் வக்ரத்தன்மையோட அரு இருக்கும்போது அவரும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு பூர்வீக சொத்தின் மூலமாக உங்களுக்கு தொழில் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதுல எல்லாம் நிறைய முயற்சி பண்ணுங்க. அடுத்து உங்களுக்கு தொழிலுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வேணும் அப்படின்னு அப்படி இருக்கிற மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நோக்கி அதிகமா முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. பண்ணுனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு செப்டம்பர் மாசம் அதற்குண்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்டுன்றது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அந்த செப்டம்பர்ல எல்லாம் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல வந்துடுறாரு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நிறைய ஒரு வளர்ச்சிகள்ன்றது அந்த தொழில் ரீதியாக முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த செவ்வாய் உங்களுடைய சனியையும் வக்கர பார்வையாக பாக்குறதுனால கண்டிப்பா அந்த தொழில் ரீதியான முன்னேற்றங்கள், நல்ல ஒரு முயற்சிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. அடுத்து வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய வளர்ச்சிகள், வேலையில இருக்கக்கூடிய இடமாற்றங்கள் அப்படின்றது உங்களுக்கு ஒரு சின்ன மன சஞ்சலப்பை கொடுக்கும். ஏன்னா குடும்பத்தை பிரிஞ்சு போறோம். அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நம்மளால ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியாக வீட்டுல வயதானவர்கள் இருப்பாங்க, பெற்றோர்களை பிரிந்து செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை எல்லாம் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு காலகட்டத்துல ஒரு கண்டிப்பான ஒரு நிபந்தனையோடு செல்லக்கூடிய ஒரு இடமாற்றங்கள் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்கும். அதெல்லாம் டெம்பரவரி தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு மீண்டும் உங்களுடைய இடத்திற்கே வரக்கூடிய ஒரு சூழ்நிலைன்றது கண்டிப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்க நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க இந்த காலகட்டத்துல ஒரு சின்னதா வீட்டுல ஒரு விரல் அளவுக்கு ஒரு வேல் வச்சுக்கோங்க. வேல் மட்டும் போதும், முருகனுடைய சிலையெல்லாம் வேண்டாம். முருகன் சிலையெல்லாம் ரொம்ப அதிகமா வீட்டுல வைக்க வேண்டாம். வச்சீங்கன்னா அதுல சின்ன சின்ன ஒரு தொந்தரவுகள் வரும். முருகன் சிலை வைக்கிறவங்க வச்சுக்கலாம். அதாவது இவ்வளோ, அதாவது ஒரு விரல் சைஸுக்கு தான் எல்லா தெய்வ சிலைகளும் இருக்குமே ஒழிய ஒரு அடிக்கு மேல போயாச்சுன்னா அந்த தெய்வத்துக்கு பவர் முழுமையா வந்துரும். அதனால ஒரு அடிக்கு மேல இருக்கக்கூடிய தெய்வ சிலைகளை நம்ம எப்போதுமே வீட்டுல வச்சுக்க கூடாது. வச்சிருந்தோம்னா அதுல சில ஆபத்துகள்லாம் வரும். அதனால சின்னதா ஒரு ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு அந்த மாதிரியாக தெய்வ சிலைகளை வச்சு வழிபாடு பண்ணலாம். இந்த விருச்சிக ராசி என்பர்கள் நீங்க இந்த டயத்துல முருகனுடைய வேலை வச்சு வழிபாடு பண்ணுங்க. வேலை வச்சு கந்த குரு கவசம் இதை மாத்திரம் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. கந்த குரு கவசம்ன்றது பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப உங்களுக்கு பேக்ல வந்து ஒரு பாதிப்பை கொடுக்காது. மற்ற வேல்மாறல், அடுத்து கந்த சஷ்டி கவசம், அடுத்து பாத்தீங்கன்னா சம்ஹார ஸ்ருதி, இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் அந்த சொல்லும் போதே உங்களுக்கு நிறைய ஒரு பிரச்சனைகளை அது நெறிப்படி நம்ம சொல்லல அப்படின்னா நிறைய பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் கொடுக்கும். ஆனா கந்த குரு கவசத்துக்கு எந்த பாதிப்புகளுமே கிடையாது. அது நம்ம எந்த இடத்துலனாலும் உட்கார்ந்து சொல்லலாம், எந்த நேரம் வேணாலும் உட்கார்ந்து சொல்லலாம். அதனால அந்த கந்த குரு கவசத்தை அந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விருச்சிக ராசி என்பர்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. இந்த நூற்றி முப்பத்தி நான்கு நாட்களுக்கு மட்டும் அந்த உங்களுடைய ஜாதக ரீதியாக ஒரு வழிபாடெல்லாம் இருக்கும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க உங்களுடைய ஜாதகத்தை பாத்துக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா இந்த ஆஹ் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பெரிய தொந்தரவை கொடுக்க மாட்டாரு. இதெல்லாமே நான் மேற்கு மேற் சொன்ன ஏதாவது ஒரு சம்பவங்கள் உங்களுக்கு நடந்திருக்கு, உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய ராசிக்கு நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களை உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், தசாபுத்தி பலன்களை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.